பருத்திப்பால் என்றாலே மதுரை. மதுரையில் மிகவும் பிரபலமானது. பருத்திப்பாலில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்கின்றன. நினைத்து பார்க்காத அளவுக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இதில் உள்ளன. பருத்தி விதைகள் என்றாலே கால்நடைகள் சாப்பிடுவது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவை ஏன் கால்நடைகளுக்கு கொடுக்கப்படுகின்றன என புரிந்து கொண்டால் அதன் அருமை புரியும். பருத்திப்பாலில் புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள், vitamin E, vitamin B, calcium, இரும்பு, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கொழுப்பு அமிலங்கள் போன்ற சத்துக்கள் உள்ளன. பருத்திப்பாலின் நன்மைகள். பருத்திப்பாலில் மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட்கள் உள்ளதால் கெட்ட கொழுப்பை குறைத்து இருதயத்தை பாதுகாத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பருத்திப்பாலில் உள்ள விட்டமின் இ ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது நாள்பட்ட நோய்கள் மற்றும் வயதான செயல்முறையில் தொடர்புடைய தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலை பெற முக்கிய பங்கு வகிக்கிறது. பருத்தி விதை எண்ணெயில் பைட்டோஸ்டெஸ்டரோன்கள், டோகாஃபெரால்கள் போன்ற சேர்மங்களின் தன்மை வீக்கத்தை குறைத்து ஆரோக்கிய நன்மைகளை அதிகரிக்கிறது. பருத்திப்பாலில் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருப்பதால் விட்டமின் இ போன்ற கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்களை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இதனால் உயிர்த்தன்மையை அதிகரிக்கிறது. காபி டீக்கு பதிலாக பருத்திப்பாலை குடிக்க இதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதோடு இதில் உள்ள நார்ச்சத்து அஜீரண கோளாறை சரி செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை இல்லாமல் பார்த்து கொள்ளும். பருத்திப்பால் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைத்து கார்டியோவாஸ்குலர் நோய்கள் வராமல் தடுக்க முடியும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை இரத்தத்தில் கரைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கச் செய்யும். பசுவின் பிரதான உணவு பருத்திக்கொட்டை. இது பசுவின் கணையத்தில் இன்சுலின் சுரப்பை சீராக வைத்திருக்கும். எனவேதான் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய கணையமும் சிறப்பாக செயல்பட்டு நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்கும். மருத்துவ உலகம் கணையம் இன்சுலின் சுரக்காத போது செயற்கையாக செலுத்தப்படும் இன்சுலின் மருந்தே விஞ்ஞான வளர்ச்சிக்கு பசுமாட்டால் கணையத்தில் உள்ள இருந்துதான் கண்டுபிடிக்கப்பட்டது. பருத்திப்பாலை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க குடல் இரைப்பையில் ஏற்படும் புண்களை குணப்படுத்துகிறது. பால் சுரக்கும் தன்மை கொண்டதால் தான் பருத்தி விதை மாடுகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் தான் பாலூட்டும் பெண்களுக்கும் பால் சுரப்பை அதிகரிக்க பருத்திப்பால் உதவுகிறது. பருத்திப்பால் அடிவயிறு பகுதியில் உள்ள பெல்விக் எலும்புகளை வலுவாக்குவதால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் மாதவிடாய் வலியை போக்க உதவுகிறது.
பருத்திப்பாலுடன் சேர்க்கப்படும் பொருட்களின் சத்துக்களும் சேர்வதால் உடல் வலுவாகவும் உறுதியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பருத்திப்பாலை தயாரிக்கும் முறை: பருத்தி விதைகளை பயன்படுத்தி பால் எடுக்க வேண்டும். அதில் சுக்கு, ஏலக்காய், சித்தரத்தை, தேங்காய்பால், கருப்பட்டி அல்லது வெல்லம் போன்ற பொருட்களை சேர்க்க வேண்டும். மிளகு, திப்பிலி, பச்சரிசி போன்றவற்றையும் சேர்க்கலாம். பருத்திப்பாலை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் குடிக்கலாம். பருத்திப்பால் குடிப்பதால் எந்தவித பக்க விளைவுகளும் என்பது பற்றிய தகவல் தற்பொழுது இல்லை. டீக்கு காப்பிக்கும் பதிலாக பருத்திப்பாலை குடித்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உங்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். வாழ்க நலமுடன்.